King Maker Entertainment YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி இருபத்தாறு, எழுபத்தைந்தாவது ஆண்டு குடியரசு தினம். எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம். வாழ்த்துக்கள், ஜெய்ஹிந்த். இதே நல்ல நாள்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்தை பத்தி தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். நைன்டீன் எயிட்டி ஜனவரி இருபத்தாறு ரிலீஸ் ஆன படம். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஒரு டைரக்டர் பேர் சொல்லி ஒரு படம் சொல்லுவோம். ஆனா இந்த படம் பேருக்கு அப்புறம் அந்த டைரக்டர் பேரோட இந்த படம் பேர் சேர்ந்தது. அதுதான் சூப்பர் விஷயம். படம் பேர் பில்லா. உங்க மனத்திரையில் அந்த படத்தை பத்தி நீங்க இப்ப நினைச்சு பார்த்திருப்பீங்க. சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். பாட்டு எல்லாமே ஹிட்டு. இப்போ அந்த பாட்டு எல்லா எஃப்எம்லையும் போயிட்டு இருக்கு, எல்லா சேனல்லையும் போட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா படத்துல டபுள் ஆக்ஷன் பில்லா, டேவிட் பில்லா கேரக்டர் பிச்சி உதறி இருப்பாரு சூப்பர் ஸ்டார். அப்புறம் ராஜப்பான்ற இன்னொரு கேரக்டர் சேட்டை சரியா பண்ணிருப்பாரு எஸ்பி சார். அவருக்கு ஒரு பாட்டு. படம் வந்து பாட்டு கமர்ஷியல் எல்லாமே சேர்ந்து ஃபைட்டு அமக்கலம் பண்ணிருப்பாங்க. ஸோ முக்கியமான விஷயம் சொல்ல போனா கமர்ஷியல் விஷயங்கள் எல்லாமே இருந்து பக்கா சக்சஸ் ஆன படம்.
ஆளில்லே போகாத ஊரில்லே ஐயா.